அவளவன் காதல் நெஞ்சில் கண்டாலே சிறு குற்றம். அவன் நெஞ்சம் தாய்ப்பால் போலே என்னாலும் பரிசுத்தம். ஆத்திரம் நேத்திரம் மூட பாலையும் கள்ளாய் அவள் பார்க்கிறான். ஓ.
என்ன ஷாக்க பாக்குற? ஏதோ புதுசா
அது ஒண்ணு இல்லத்தா.
என்ன மேல கோமா என்ன?
இல்லத்தா, மனசு சரியில்லை அதான்.
என்னலையா? நான் தொட்ட உனக்கு பிடிக்கலையா என்ன?
சச்சா, அப்பளம் இல்லத்தா.
பிடிக்கலடா சொல்லு, தொடல.
ஐயோ அத்தா, அப்பளம் இல்ல, மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது அதான்.
ஏன் எதுக்கு?
ஒண்ணு இல்ல, சும்மாதான்.
உங்க அப்பா ஆபரேஷனுக்கு நான் உதவி பண்ணலன்னு இவ்வளவு கோவத்துல இருக்கேன்.
இல்லத்தா, நான் உங்ககிட்ட உதவி எதிர்பார்க்கவே இல்ல.
நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுதான் பார்த்தேன். திடீர்னு முப்பது லட்சம் யோசித்து பாரு. நான் முயற்சி பண்ணி தான் பார்த்தேன். நான் அங்கங்க பரட்டி பார்த்தேன், முடியல.
ஐயோ அத்தா, உங்க மேல எந்த தப்பும் இல்ல. நம்மளாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே, நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இருக்கவா செய்யும். நான் தப்பா நினைக்கவே இல்லத்தா.
அப்படியா என்னை விட்டு விலகி விலகி போற. நான் தொடர்ந்து உனக்கு பிடிக்கலையா?
அப்படி இல்லத்தா, ஏதோ மனசு சரியில்லாம இருக்குது அதான். அத்தா,
என்ன சொல்லு?
நீங்க என் மேல வச்சிருக்க காதல் உண்மைதானே?
அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
இல்ல, தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
என் காதல் நூறு சதவீதம் உண்மை.
அப்படின்னா இந்த இடத்துல இப்பவே என் கழுத்துல தாலி கட்ட முடியுமா அத்தா?
என்ன லூசு தனமா பேசிக்கிட்டு இருக்க?
நான் லூசு தனமெல்லாம் கேட்கவே இல்லையே. இந்த இடத்துல தாலி கட்ட முடியுமான்னு தானே கேட்டேன்.
நீ மனசுல என்னமோ வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க.
இல்லத்தா, கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்குமே நினைச்சேன்.
அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டும், உடனே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஓ இல்ல, சும்மாதான் கேட்டேன். என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலான்னுதான்.
உன்கிட்ட மன விட்டு பேசுறோம், அவ்வளவுதானே? விட்டு விட்டு பேசலாம். கல்யாணம் எதுவாக இருக்கட்டும், அது வரைக்கும்.
கையெடுக்கத்தா.
ஏன் ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா?
அப்படி இல்ல, எனக்கு மனசு சரியில்லை.
அதெல்லாம் இப்ப சரியாயிரும்.
அத்தா, நான் கீழே போறேன், அம்மா தேடிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் தேட மாட்டாங்க.
இல்ல, அப்பாக்கு மருந்து கொடுக்கணும், நான் கீழே போறேன்.
இப்போ நான் தொடர்தான் உனக்கு பிரச்சனை, நான் தொடர்ந்து உனக்கு பிடிக்கல அப்படிதானே? இதுக்கு முன்னாடி இப்படி சொன்னதே இல்லையே.
அப்ப இருந்த மனநிலை வேற, இப்ப இருக்கிற மனநிலை நான் வேற.
அதான் எல்லாம் சரியாயிட்ட, பிறகு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, அம்மா அடுத்த வாரம் மும்பைக்கு போ போன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னது, மும்பைக்கு போறீங்களா? போகலன்னு சொன்னீங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போவேன்னு சொன்னீங்க.
அப்படிதான் சொன்னேன். ஆனா அம்மா ஒரு சிக்ஸ் மந்த் போயிட்டு வான்னு சொல்றாங்க.
அப்போ கல்யாணம்
அண்ணனுக்கு முடியட்டும், நம்ம அதுக்கு அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம். நான் எங்க போறேன் உன்னை விட்டுட்டு? எப்படினாலும் நீ எனக்கு தான், நான் உனக்கு தான். இங்க பாரு, எப்ப கூட உன்னை காதலிச்சுட்டு தான் இருப்பேன். கல்யாணம் அதை பாத்துக்கலாம். ஆனா நீ எனக்குள்ளதானே இருக்க.
இருந்தா மட்டும் போதாது, சொந்தமாக்கிக்கணும்.
ஏ, என் கிட்ட உன்னை யார் பறிக்க முடியும்? இங்க பாரு, நீ எனக்கு மட்டும்தான், எனக்கு அனவா. இப்படி உன்னை அள்ளி அணைச்சுக்குவேன், உன்னை யாரு கூட விட்டு கொடுக்க மாட்டேன்.
இல்ல எப்படி உங்களுக்கு மும்பைக்கு போறதுக்கு மனசு வருது?
ஏ, எனக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன? கல்யாணம் முடிச்சு உன்னை புதுசாக கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி எல்லாம் தலைகீழ நடக்கும்னு யாருக்கு தெரியும்? அன்னைக்கு மட்டும் நீ காணாம போவேன்னா இந்த இடத்துக்கு நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி இருக்கலாம்.
அது ஏன் தப்பா?
ஓ தப்பு நான் சொல்ல வரல, கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்னு சொல்ல வரேன். அன்னைக்கு மட்டும் நீ கொஞ்சம் கவனமா இருந்ததுன்னா அண்ணனுக்கும் கல்யாணம் முடிச்சிருக்கோம், நமக்கும் கல்யாணம் முடிச்சிருக்கோம்.
அன்னைக்கு தப்பு யார் மேல?
ஏன் மேலதான் நீ கூப்பிட்டோன்னு வேலை வந்திருக்கணும்.
உங்களுக்காக மொட்டை மாடியில நான் காத்துட்டு இருந்தேன். நீங்க வரவேன்னு சொன்னதால தான் நான் மொட்டை மாடியில காத்து நின்னேன். நீங்க அப்படி சொல்லாம இருந்தா கூட நான் எல்லாரும் கூட கீழே நின்றுப்பேன்.
சரி சரி, கோவப்படாதே.
சரி, நான் காணாம போனேனே, என்னை தேடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே.
கொடுத்துட்டு அங்கேயே நின்னுட்டீங்கல்ல.
என்ன என்ன பண்ண சொல்ற? நான் என்ன போலீஸா? அங்க எங்க போய் தேடுறதுக்கு? நீ எங்க இருக்கன்னு எப்படி தெரியும்? கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஸ்டேஷன்ல தான் இருக்க முடியும்.
சரிங்கத்தா, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு நீங்க என்ன மும்பைக்கு கூட்டிட்டு போறீங்க. போற வழியில தெரியாம நான் தொலைஞ்சு போயிட்டேன். தெரியாத இடம்னு சொல்லி என்னை அப்படியே விட்டுட்டு போயிருவீங்களா?
நீ எதுக்கு தேவையில்லாம இப்படிலாம் பேசிட்டு இருக்க? தொலைஞ்சு போற அளவுக்கு நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல.
ஆனா அன்னைக்கு நான் தொலைஞ்சு போனேனே,
அதை கிறுக்கு பையில கட்டிட்டு போயிட்டானுங்க.
அன்னைக்கு யாருமே கண்டுபிடிக்கலனா?
சுப்பா, நீ இப்ப எதுக்கு நீ அதையே பத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஜாலி உள்ள வந்து நீ ஏன் இப்படி பேசுற? முன்னால எவ்வளவு ஜாலியா பேசுவ, இப்ப ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, எப்ப போல ஜாலியா பேசு.
சரிங்கத்தா.
மௌனம் பாதி மோகம் பாதி என்னை கொல்லும் என்னாலும்.
இல்லக்கா, என்ன விடுங்க, நான் போறேன்.
வேற ஒண்ணும் இல்ல, உனக்கு நான் தொடர்றது பிடிக்க ஒருவர் பார்க்கோ.
அப்படி இல்ல, என் மனசு ஏதோ சஞ்சலமா இருக்கு, அதான் கொஞ்சம் என் மனசையும் புரிஞ்சு நடந்துக்கோங்க.
மனசுல சரியாதான் இருக்கு, புத்தி சரியா நினைக்கிறேன். சரி, உன் மனம் போன போக்கிலே போய்க்க, என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
மனசு சரியான சொன்னது ஒரு குத்தமா? இதுக்கு போய் கோப்பட்டுட்டு போறாங்க. என்னடி ஏன் அழகு நிக்கிற? இல்லக்கா, கோயிலத்தான் வந்தாங்க. எனக்கு மனசு இன்னைக்கு சரியில்லைக்கா. ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு போயிட்டு வந்தேனா மனசும் சரியில்லை, வேலை பார்த்து டயர்டாவும் இருந்தது. சரி, மொயிலத்தான் எப்ப போல என்கிட்ட ஜாலியா தான் பேசிட்டு இருந்தாரு. அதான் என்கிட்ட உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு கோப்பட்டுட்டு போறாரு, அப்படிதானே? ஆமாக்கா. சரி விடு. அது மட்டும் இல்லையா, அத்தா அடுத்த வாரம் மும்பைக்கு போறாங்களாம். அத்தனை பார்க்காம என்னால எப்படிக்கா இருக்க முடியும்?
அதெல்லாம் நினைச்சாலே கஷ்டமா இருக்குக்கா. போறவங்களுக்கே கஷ்டமா இல்ல, உனக்கே கஷ்டமா இருக்கு, விடு. அவங்களுக்கு எப்படியோ, என்னால முடியாதுக்கா. எல்லாத்துக்கும் மனசை தயார்படுத்து. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்காத. எந்த சூழலையும் எதையும் தாங்கிக்கிற மாதிரி இதயத்தை வச்சுக்கணும். மும்பைக்கு போறாரு, உங்ககிட்ட ஆறு மாசம் கழிச்சு திரும்பி வரேன்னு சொல்லுவாரு. ஒருவேளை ஒரு வருஷம் கழிச்சு வந்தா அதையும் தாங்கிக்க மனப்பக்குவம் உனக்கு இருக்கணும். முடியாதுக்கா, சத்தியமா என்னால முடியவே முடியாது. அவரால முடியுதுல, நீ இருந்து பழகு. முடியாதுக்கா, முகிலத்தான எனக்கு எவ்வளவு பிடிக்கும் உனக்கு தெரியும்ல. சரி அதை விடு, நான் உன்கிட்ட தனியா பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்னக்கா? இல்ல, உன்னை காலேஜ்ல வந்து ஒருத்த கிஸ் பண்ணிட்டு போனான்னு சொன்னியே, அது யாரு? அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போற? சொல்ல, தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அத நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஏன் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க? இல்லடி, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தாண்டி கேக்குறேன். நீ ஒரு மண்ணையும் தெரிஞ்சுக்க வேண்டாம். அவன் ஒரு பொறுக்கி, அவனை பத்தி தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போற? பொறுக்கி பொறுக்கி வேலையை பார்த்துட்டு போயிட்டான். அவனை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போற? எனக்கு தெரிஞ்சு அது கிங்ஸ்லினா தான் இருக்கணும். அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கும் போது கூட அவன் பார்வை புள்ள இசை மேலதான் இருந்தது. இவன் எங்க போறா எங்க வாரான்னு அவன் ஒரு மாதிரி பதட்டமா தான் பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பவே எனக்கு லைட்டா சந்தேகம் இருந்தது. ஒருவேளை அவன் தான் அவளுக்கு கிஸ் பண்ணிருப்பானோ? அதுவா இருந்தாலும் எனக்கு ஓகேதான். சொல்ல போய் என் கோத்த கிளப்பாத. அதுக்கப்புறம் லைஃப்ல அவனை திரும்ப பாத்தியா? அந்த பொறுக்கி எனக்கு நான் பார்க்கணும். இல்ல ஏதாவது காலேஜ் போகும்போது வைக்கும் போது மறுபடியும் பாத்தியா என்ன? இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்க? இல்லடி, மறுபடியும் அதே மாதிரி ஏதோ தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல, பயத்துலதான் கேக்குறேன். அப்படிலாம் பண்ண மாட்டான். என் பர்மிஷன் இல்லாம என்ன தொட மாட்டான். போடுறா வெடிய. என்ன சொன்ன? உன் அனுமதி இல்லாம உன்னை தொட மாட்டானா? அதே அப்படியே மறுபடியும் பார்த்திருக்க. அவன் உனக்கு சத்தியம் பண்ணிருக்கான், அப்படிதானே? அதே அப்படின்னா அது சத்தியமா கிங்ஸ்ல தான் இருக்கணும். அது கிங்ஸ்ல தான் இருக்கணும். அவதான் இருக்கணும். இப்ப எதுக்கு சிரிக்க? இல்ல, நீ சொன்னியே அதை வச்சுதான். நீ ஒண்ணு அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாம், போ. காலேஜுக்கே வந்து கிளாஸுக்குள்ள வந்து சிசிடி கேமரா இருக்குன்னு தெரிஞ்சும் அங்க வச்சுட்டு கொடுத்தா.
நீ ஏதோ சந்தோஷப்பட்ட மாதிரி இருக்குதே. பாரு, அவன் இவ்வளவு தைரியசாலியா இருக்கான்னு. நீ அவனுக்கு சர்டிபிகேட் கொடுத்தா போதும் பொறுக்கிக்கு. ஏடி, அவன் உண்மையிலே பொறுக்கியா இருந்தா உன்னை பார்க்க நேரம்லாம் கொடுத்துருக்கணுமே. உனதான் உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கானே, அவன் எப்படி பொறுக்கியா இருக்க முடியும்? இன்னொரு வாட்டி நீ அவனை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருந்தா ஐயோ, அவனை நினைக்கவே கூடாது நினைக்க. அவன் பேரை கேட்டாலே என் உடம்புல தக்க தக்கன்னு எரியுது. இங்க பாரு, இன்னொரு வாட்டி அவனை பத்தி என்கிட்ட ஏதாவது பேசுற. அவன் பேரு என்ன பேரு? ஐயோ, என்ன பாடா படுத்துறாளே. நானே அவன் பேரை என் வாயால சொல்லக்கூடாது கேக்குது. இல்ல, என் வாயால பேரை சொல்லக்கூடாது. இங்க பாரு, நீ கீழே இறங்கி போ. போறதுக்கு முன்னாடி இத போட்டு விட்டுட்டு போறேன். சொந்தக்காரங்கிட்ட நூறு ரூபா கூட கடன் வாங்க முடியாது. சோலையா நாற்பது லட்சம் ரூபா. உன் அப்பா தானே தெரியாமலே ஒரு வயசானோட உயிரை காப்பாத்தணும், அவருக்கு குடும்பம் இருக்கணும்னு சொல்லி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அஞ்சு லட்சம் ரூபாயும் கொடுத்து ஆபரேஷன் பண்ணுங்கன்னு டாக்டரையே மிரட்டி டாக்டர் ஆபரேஷன் பண்ண வச்ச ஒரு உத்தமண்டி அவன் உனக்கு பொறுக்கியா? காப்பாத்துனதே தான் விரும்புறோட அப்பான்னு தெரிஞ்ச உடனே கண்ணீர் சிந்தி அழுதான் பாரு. நீ அழுறத பார்த்து பார்த்து அவன் அழுதான். முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கடவுளை கூட நினைச்சு பார்க்க முடியாது. அன்னைக்கு அவர் மட்டும் அந்த உதவி பண்ணலன்னா இன்னைக்கு நீயும் நானும் அப்பா இல்லாத அனாதையா நின்றுப்போம். அப்பா இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உடந்திருப்போம். அவரை போய் பொறுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் நம்ம வீட்டு தெய்வம். கஷ்டனே சொந்தக்காரங்கிட்ட போய் கை கட்டி நின்று பாரு, அப்ப தெரியும் வேதனை எப்படி இருக்குன்னு. உனக்கு இப்ப புரியாதடி. நல்லவங்க இப்படிதான் இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு கெட்டவங்களா தான் தெரிவாங்க. அத்தையை நம்ம தெய்வமா பார்த்தோம், நமக்கு வாழ்க்கை கொடுக்க போற தெய்வமா பார்த்தோம். அந்த தெய்வம் பார்த்த வேலையெல்லாம் பார்த்தல போடி. இப்பெல்லாம் யாரு நம்புறதே தெரிய மாட்டேங்குது. அக்காக்கு என்னாச்சு? ஏன் அழுதுட்டு போறா? ஏன் இது கூட எனக்கு திட்டு வாங்குறதே இல்லையாங்க? நானே இந்த பொறுக்கி மறக்கணும் மறக்கணும்னு நினைக்கிறேன், இவ எதுக்கு அதையே கேட்டுக்கிட்டு இருக்கா? பொறுக்கி சீ, அவனை பத்தி நினைக்கவே கூடாதுனாலும் யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அவனை எதுக்கு இவன் ஞாபகப்படுத்திட்டு போறா? நானே அவனை மறக்க நினைச்சாலும் இவங்க யாரும் மறக்க விட மாட்டாங்க போலக்க. ஐயோ, அவன் மூஞ்ச நினைச்சாலே என் நெஞ்சில பயம் தான் வருது. அவனு அவன் மீசையும் அவன் மிரட்டுறதும் அவன் வந்து நின்னாலே ஒரு சாங்கு வர பாரு, ராஜாவுக்கு ராஜா நான்தான், அப்பா அவனுக்கு அந்த பாட்டு எடுத்தாங்களே என்னவோ. குரங்கு பையன் குரங்கு பையன், அவனுக்கு வால் ஒண்ணுதே இல்ல. ஏதோ பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்தானா, செல்லம் கொடுத்து வளர்க்க வேண்டியதா. குரங்கு வளர்த்து வச்சிருக்காங்க. அந்த குரங்கு வளர்ந்து ஏன் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு நிம்மதியா தூக்க முடியாது. அத்தி எனக்கு நைட்டு வருவேன்னு சொன்னானே, நிஜமா வந்துருவானா? நேத்து வேற சவால் விட்டு போயிருக்கான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு. அத்தி வந்துருவானோ? குரங்கு பையன் வந்தாலும் வந்துருவானு. அத்தி நான் கீழே போறேன்ப்பா. பையன் உள்ள என்னை என்ன பாடப்படுத்துதான் தெரியாம ரயில்வே ஸ்டேஷன்ல இவன் என் ஆளேன்னு ஒத்த வார்த்தை சொன்னேன். அதை புடிச்சுக்கிட்டு என்ன படுத்துற பாடு. எனக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல யாருமே இல்ல போற அன்னைக்கு. இவன் எதுக்கு குறுக்க வந்தான்? அவன் போகும்போதே சொல்லிட்டு தான் போனான், பாத்துக்கிட்டேன்னு. அப்ப புரியல, இப்ப புரியுது. நல்ல நேரம் நம்ம வேலை செய்யற இடம் உனக்கு தெரியாது, இல்ல அங்கேயே வந்து பாடா படுத்திடுவான். இனிலாம் அவன் என்ன பாடா படுத்துனா நேரா அவங்க அம்மா அப்பா கிட்ட போகணும். பிள்ளைய வளர்த்திருக்கீங்க, பிள்ளை பிள்ளை பக்கத்துல குரங்கு பெத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு மான கண்டிப்பா திட்டணும். நான் திட்டின அவமானம் தாக்க முடியாம அவனை போட்டு அடிப்பாங்க. பயத்துல என் பின்னாடி வரவே மாட்டான். அப்பா இனிமேல் இப்படிதான் பண்ணணும்.
என் பேரை கட்டாலே உனக்கு பயம் வருது. என் பேரை கட்டாலே காதல் வர மாதிரி பண்ற. நீ என்ன தேடணும், என்ன நீ தேடணும், தேட வைப்ப. சீக்கிரம் என் வீட்டுக்கு வாடி. இல்ல இல்ல நம்ம வீட்டுக்கு வாடி. உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன் வாடி. நான் இது வரைக்கும் எந்த புள்ளையும் நினைச்சது கூட கிடையாது. அதை விட என் அத்தை பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் ஏற்பாடு நடந்தது. கல்யாணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் எனக்கு அவன் ஞாபகமே வரல. அவனை நினைக்கவே இல்லை. ஏன் கல்யாணம் நிக்கும் போது கூட நான் நினைக்கிறேன்னு பாத்துக்கையா. உன்ன மாதிரி ஒருத்தி வருவானுதான் இந்த மனசு யாருமே ஏத்துக்கலையே என்னமோ. அன்னைக்கே நான் அவனை பார்த்துக்கணும். இப்படி ஒரு பொண்ணு நினைச்சு இந்த கிங்ஸ்லி உருகுவான்னு நினைச்சு கூட பாக்கலனே. எனக்கு என்ன பார்த்தா சிரிப்பாதான் இருக்கு. நான் ஒரு பொண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கேனா?
இல்ல கிங்ஸ்லி சாப்பிடலையா?
ஆ பசி இல்லம்மா.
தூக்கமும் வராத,
அம்மா
புத்தி போச்சுல உனக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சு அவளுக்கு தெரிய மாட்டேங்குதே.
உள்ள அப்ப அவள்தான் நடிச்சுக்கிட்டு இருக்க.
அம்மா போட்டு வைக்கிறாங்களோ? ஆமாமா. அப்படியா? வாரில உனக்கு. ஆத்தி அப்பா கிட்டே அசிங்கப்பட்டுட்டேனா? அப்பா ஆறு மாசம் தான் பாத்துக்க டயம். ஆறு மாசம் இருக்கலப்பா, பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் பேர பிள்ளைல பாத்துக்க. ரெடியா தான் இருக்கு. அவளுக்கு தான் என்ன கண்டாலே பிடிக்க மாட்டேங்குப்பா. உன் குரங்கு சட்டியை கொஞ்சம் குறை. அப்பா
இவங்க பிள்ளைய பார்த்து குரங்கு குரங்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
உன் பிள்ளை அந்த பிள்ளைய படுத்துற பாடு எனக்கு தாண்டி தெரியும். என்ன பாடு படுத்துறா தெரியுமா? பிள்ளைய வளர்த்து வச்சுட்ட நீ. அன்னைக்கு இவன் வாரான்னு அந்த புள்ள அந்த முடுக்கு வழியா அத்தை புடுங்கிட்டு ஓடுது. என்ன முடுக்கு வழியாப்பா? அதான்டா நீ எப்பவும் வண்டி ஓடி நிப்பிய, அங்கதான் நீ நின்னுட்டு இருந்த. அந்த புள்ள உன்னை பாத்துட்டு உன் கண்ணுல போட்டுற கூடாதுன்னு அந்த அத்தை புடுங்கிட்டு ஓடிச்சு பாரு.
உன்னையும் பிள்ளைன்னு பெத்து வச்சிருக்கேன் பாரு. அப்படி எப்ப ஓடுனா? ஆமாடா பாவம், அது பாட்டுல ஓடுச்சு. ஐயோ அந்த அளவுக்கு பயப்படுதாலோ? அப்படி என்ன தாண்டா பண்ணுவ? சேச்சே நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்ப்பா, நீ தானடா. அப்படி சொல்லாதீங்கப்பா.
அதானே என் பிள்ளை இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லிவிட்டேன். என் புள்ள அவட்ட டீசெண்டா பழகிட்டு இருக்கா.
அதான் காலேஜ்ல போய் வேலை பார்த்துட்டு இருந்தானே உங்க ஐயோ நான் மறக்க நினைச்சாலும் யாரும் மறக்க மாட்டாங்க போலுக்க. அது கோவத்துல கொடுத்தாலும் நல்லதா இருந்தது. பரவாயில்ல, கோவத்துல ஒரு நல்ல காரியம் பண்ணதான் செஞ்சிருக்கேன். நினைச்சுக்கிட்டே இருக்கலாம். அவளையே நினைச்சு நினைச்சு இப்ப அவளை பார்க்கணும் போல இருக்குதே. பத்து ரூபா. ஏமா மணி எத்தனைமா?
இல்ல மணி எட்டு மணி ஆகுதுல.
எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாலு மணி நேரம். சரி பார்த்துட்டு வந்துடும்.
ஏமல எங்க போறியா என்ன?
நான் நல்ல பையன்மா, வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டேன். அப்போ உன் பையன் வீட்டை விட்டு கிளம்பிட்டான்னு அர்த்தம்.
எங்க போவான் விடுங்க, வருவான்.
இந்த பயிரோல கெடுக்கதே இந்த அம்மா மாதிரிதான்.
ஆமா பெரிய தப்பு பண்ணிட்டேன், சும்மா கடங்க.
எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாது. ஏமா நீங்க இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாதுமா.
ஆமாய்யா நான் பெத்த ராசா.
ஏ அவன் மீசை முரட்டாட்டமா வச்சுட்டாலேதான் அவனை பச்சை பிள்ளைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் கிட்ட.
அவன் எவ்வளவுதான் மீச வச்சாலும் அவன் எனக்கு குழந்தை.
ஆ அப்படி சொல்லுங்கம்மா. அவளும் என் மீசை தானே ஏதோ சொன்னா. என்ன சொன்னா?
சட்டை பத்தியா?
போதும் காமதேவனே மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே.
நீ எங்க பாப்போம்?
ஏண்டா ஏன் ஒரு கோயிலுக்கு கூட என்ன நிம்மதியா விட மாட்டியா? இப்படி சேட்டை பண்ணுத. இல்ல உங்க அம்மா அப்பா ஏன்டி சேட்டை பண்ணுனே தான் உன்னை பெத்து வளர்த்தாவளா? ஒத்த இசையவே திணறு திணறு திணற வச்சுக்கிட்டு இருக்கானே.
நேற்று வர நினைக்கலையே ஆசை வர.
அம்மா என்னால முடியலம்மா. ஏண்டா ஏன்
நான் நானாவே இல்ல, மேல் மூச்சு வாங்குது.
வயசாயிட்டு நினைக்கேன்.
ஓய் உன்னை நெஞ்ச சுமக்கண்டி, அதான் வெயிட்டா இருக்க. இப்ப கொஞ்சம் நீ வெயிட் போட்டிருக்கேன்னு நினைக்க.
அது எப்படிடா எப்படினாலும் இப்படி பேசுற?
கொஞ்சம் வெயிட்ட குறைச்சுக்கையா, வெயிட்டா இருக்க.
கோத்த கலப்பாத போயிரு. கொஞ்சம் வெறப்ப மீச வச்சா இப்படிதான் யோசிக்க தோணும்.
நல்லா இருக்கா?
நல்லா இல்ல, பொறுக்கி மாதிரியே இருக்கு.
அப்படியா? அப்ப என் மீச உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
பிடிக்கல.
டிஸ்டர்பன்ஸா இருக்குதோ? புரிஞ்சிருக்கு.
போயிரு, இங்க இருந்து போயிரு. அது எப்படி ஒண்ணு மட்டும் இப்படிலாம் பேச முடியுது? ஐயோ படுத்துறேனே. உன்னை இதுக்கு மேல எனக்கு எப்படி சொல்லி திட்டானே எனக்கு தெரியல.
சரி, மீச பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிக்கல.
அப்போ உனக்கு பிடிக்கலன்னு எடுத்துருவான்.
டேய் கன்றாவியா இருக்கும்டா.
இதை கை விட்டுருவான், வேற டாபிக் பேசுவோமே.
இல்ல நீ இதை எடுத்தே ஆகணும்.
அப்போ ஒத்துக்க, டிஸ்டர்பன்ஸ் வந்துருக்கலாம்.
அம்மா இவங்கிட்ட நான் பேசினேன் எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். இங்க இருந்து போயிரு. இங்க பாரு, கல்லு கில்லு கடந்து வச்சுக்க, என் தூக்கி எரிஞ்சு மண்டை பொழந்துருவேன். மரியாதையா போயிரு.
போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே.
இல்ல உனக்கு மனசாட்சி இல்லையா?
இல்ல உன்கிட்ட மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல.
பிடிக்கல.
சரி, ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, சொல்ல வச்சிருந்தேன்.
ஆறு மாசம் இல்ல, அறுபது வருஷம் ஆனாலும் நீ என் மனசுக்குள்ள வரவே முடியாது.
அப்போ அறுபத்தொன்பது வருஷம் நம்ம மனசுல வந்துருவேன். அப்ப பரவாயில்ல, எப்போ வந்தாலும் உன் மனசுல நான் வரணும், அவ்வளவுதான், காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணு, நான் இருக்கிற வரைக்கும் தான் நீ இருக்கணும், நீ இருக்கிற வரைக்கும் தான் நான் இருக்கணும். என்ன தவிர உன்னை யாரும் சந்தோஷமா பாத்துக்க முடியாது. பாத்துக்க, நல்லா பாத்துக்க. பொக்கிஷமா நினைக்கிறேன். அந்த பொக்கிஷத்தை எனக்கு கடவுள் கொடுப்பாருன்னு நம்புறேன். சரி வரட்டா? சரி போயிட்டு வரேன்.
போ, வராத.
அப்படி சொல்லக்கூடாது, நான் வந்து உன்கிட்ட விளையாண்டாதுன்னு நல்லா இருக்கும்.
ஐயோ படுத்தாலும் போ.
அப்படி சொல்லக்கூடாது. ஆமா, அந்த வயலுக்கடலையா நீ வேலை பாக்குற?
ஆத்தி என்ன பண்ண போறான்னு தெரியலையே. அங்க வந்து என் வேலைக்கு ஏதாவது ஓலை வச்சா அதுக்கப்புறம் தான் இருக்குது.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன். வேற போஸ்டிங் ஏதாவது வாங்கிக்க.
பரவாயில்ல, எனக்கு கிடைச்ச வேலை போதும்.
சரி மீட் பண்ணுவோம், வரட்டா?
போ, போய் தொலை. இவ்வளவு திட்டு உன்னால எப்படி சிரிக்க முடியுது? அதானே.
இந்த உலகத்திலே எங்க அம்மா, எங்க அப்பா, அடுத்து நீ, இங்க மூணு பேர் திட்டம் மட்டும் எனக்கு கோவமே வராது.
ஏன் கிங்ஸி, உனக்கு உங்க அம்மா அப்பா ரொம்ப பிடிக்குமா என்ன?
அப்பா அம்மா யாருக்குதான் பிடிக்காது? பாவம், நான் பிறக்கணும்னு தவமா தவறு இருந்திருக்காங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கேன், என்ன பாத்துக்கையா?
ஏன் உசுர எடுக்கிறதுக்கு அப்படிதானே?
ஒன்ன கரம் பிடிக்கிறதுக்காக பதினஞ்சு வருஷம் அவங்கள நான் கஷ்டப்படுத்திருக்கேன். உன் கூட சேர்ந்து வாழறதுக்காக பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறக்க வேண்டியவன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கேன். அதுல இருந்தே புரிய வேண்டாம் நீ எனக்குன்னு பிறந்தவான்னு
ஆத்தி
நினைச்சு பாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தா இந்த அழகு தேவதை என் கண்ணில் பட்டு என்ன?
பேத்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா.
ஆஹ் அப்படிதான் ஆயிருக்கும் இல்லையா ஜபா?
ஆமாடா, ஹண்ட்ரட் பர்சன்டா.
அதுக்காகத்தான் நீ பிறக்கிறதுக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருக்கேன்.
இப்போ உனக்கு எவ்வளவு வயசு ஆகுது?
இவள இருந்து வெறும் மூணு வயசு தான் மூத்தவன்.
பார்க்க அப்படி தெரியலடா.
அது கொஞ்சம் செல்லமா வளர்ந்துட்டேன்லக்கா, அதான்.
செல்லமா வளரல, குரங்கா வளர்ந்திருக்க.
அப்படியா?
படுத்தாம போயிரு.
சரி ஒரு பார்வை பாரு போயிருந்தேன், எனக்கும் நிறைய வேலை இருக்கு. ஒரு பார்வை பாரு பாப்போம்.
எவ்வளவு கூலா கேக்குறேன். முடியாது,
பார்த்தேன்னா போவேன், இல்லைன்னா இல்லைன்னா நிப்பேன்.
படுத்தாம போயிரு. ஏன் இப்படி ஆவிச்சு இவரெல்லாம் எடுக்க?
சரி சரி வரட்டா
வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேணும், இல்லாம வாழ்ந்தென்ன லாபம்? முகத்தை பார்க்கவே என் விழிகள் வாழுதே.
வரட்டா.